DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகனது அடியார்கள் பலரையும் நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் எத்தனையோ அடியார்களில் பாம்பன் சுவாமிகளையும் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் பிறந்தது பாம்பன், ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பன். அந்த பாம்பன் இடத்திலிருந்து முருகப்பெருமான் வழிபாடுகளை அவர் நித்தமும் நடத்தி முருகப்பெருமான் அடியாராக மாறினார். இந்த பாம்பனில் பாம்பன் சுவாமிகள் இருந்த காலத்தில் இன்றைக்கி நீங்கள் ராமேஸ்வரம் போனாலுமே, இந்த ராமநாதபுரம் அந்த இடத்துக்கு போனாலுமே நிறைய காடுகளை பார்க்க முடியும். காடுகள்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்குது, பார்த்தாலே ஒரு பயமாக இருக்கும். எந்த விதமான ஒரு பார்த்தாலே ஒரு சேஃபான இடம் இல்லை போல இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். காடுகள் அதிகம். அந்த காடுகள் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற மரங்கள் இவற்றையெல்லாம் சில பேர்ட்ட குத்தகை கொடுப்பாங்க. அரசாங்கத்தில் குத்தகை கொடுத்து இவற்றை நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை அரசாங்கம் வசூலிக்கும். அதில் வர லாபத்தை இவர் எடுத்துக்கலாம். இதை பாம்பன் சுவாமிகள் அங்கே பண்ணிட்டு வந்தார். நல்ல லாபம் வந்தது. பாம்பன் சுவாமிகள் கடுமையான உழைப்பாளி, முருக பக்தர், உண்மையை நம்புகிறவர், நியாயத்தை பேசுகிறவர். எந்த ஒரு காலத்திலும் யாருக்கும் வளைந்து போகாமல் இந்த பாம்பன் சுவாமிகள் என்ன பண்ணார், அந்த காடை வளர்த்து காட்டில் எப்படி பயிரிடணுமோ எப்படி பராமரிக்கணுமோ எல்லாவற்றையும் செய்து அதற்குண்டானதை வச்சு வாழ்ந்துன்னு வந்தார். அப்போ இவருக்கு வேண்டாத சிலர், இப்போ நம்ம இன்னைக்கு நிறைய பார்க்குறோம், இந்த சமூகத்திலேயே ஒருத்தன் திடீர்னு ஒரு உயர்ந்த நிலைக்கு வருகிறான், மிகவும் வசதி வாய்ப்போடு வாழுகிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவன் மேலே கல்லெடுத்து வீசக்கூடியவர்கள் அதிகம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனது வளர்ச்சியை பொறுக்காம அவனை ஏதான ஒரு விதத்தில் வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிகம். இது நல்லவர்களுக்கு அதிகம் நடக்கும். இந்த பாம்பன் சுவாமிகள் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு அதிகமான எதிர்ப்புகள் வர துவங்கின. அவங்கெல்லாம் என்ன பண்ணினாங்க, ஒரு காலகட்டத்தில் இந்த பாம்பன் சுவாமிகள் எந்த இடத்துல மரங்களையெல்லாம் வளர்க்கிறாரோ இந்த எதிரிகள் என்ன பண்ணாங்க, ராத்திரியோட ராத்திரியாக அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த மரங்களையெல்லாம் வெட்டுவார்களாம். அந்த மரங்களையெல்லாம் வெட்டி வண்டியில் ஏற்றி ராமநாதபுரத்திற்கு கடத்தி விடுவார்கள்.
இது தொடர்பான ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதாவது பாம்பன் சுவாமிகள் நேர்மையாகத்தான் பண்ணினார். இவருக்கு வேண்டாத சிலர், இவருக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்த சிலர் என்ன பண்றாங்க, இந்த மரத்தை எல்லாம் ராத்திரியோட ராத்திரியா வெட்டி இன்னொரு இடத்திற்கு இடம் பெயர்கிறார்கள். அந்த வழக்கு கோர்ட்டுக்கு வந்தபோது அதில் பாம்பன் சுவாமிகள் பெயரும் சேர்க்கப்பட்டது. அது வந்து எதிரிகளோட வேலை. இவரும் ஒரு குற்றவாளியாக, கிட்டத்தட்ட குற்றவாளி போல இவருடைய பெயரும் வழக்கில் சேர்க்கப்பட்டு விட்டது. அப்ப என்ன பண்ணுவாங்களாம், பாம்பன் சுவாமிகளுக்கு தோணும், என்னடா நம்ம எதுவுமே பண்ணலை, நியாயத்தின் பக்கம் நிற்கிறோம், நம்ம வந்து போய் நிற்க வேண்டியிருக்க இந்த கோர்ட்டில் அப்படின்னு அவர் பாம்பன் சுவாமிகள் மனம் வருத்தப்படுவாராம். என்ன பண்ணுவாராம், அங்கே இருக்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நீதிபதி என்ன சொல்லுவாராம், குறிப்பிட்ட ஒருத்தர் பாம்பன் சுவாமிகள்கிட்ட சொல்லுவாராம், நீங்கள் ரொம்ப இது பண்ணிட்டுருக்கீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டனை தானே கொடுக்கும்படியாக இருக்கும் அப்படின்னு மிரட்ட துவங்கினாராம். அது என்னாச்சு, ஒரு காலகட்டத்தில் பாம்பன் சுவாமிகள் தனது இல்லத்தில் தினமும் தவம் இருக்கக்கூடியவர், தனது இல்லத்தில் ஒரு வழிபாடு நடத்தக்கூடியவர். அன்னைக்கு முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறார். முருகா, நான் என்ன பண்ணினேன், நான் என்ன தவறு செஞ்சேன், எதற்காக என் மேலே ஒரு வழக்கு போட்டு இந்த கேஸில் என்னையும் இணைத்திருக்கிறார்கள்? சொல்லப்போனால் நான் தானே எல்லாவற்றையும் இந்த மரத்தை வளர்க்கிறேன், இதனுடைய பலனை நான் தானே அனுபவிக்கணும். யாரோ சிலர் மரத்தை வெட்டி கொண்டு போனதற்கு எனது பெயர் பாதிக்கப்பட்டு நான் அவஸ்தைப்படுகிறேனே அப்படின்னு கேட்கிறார். அந்த முருகப்பெருமானுடைய அருள் அன்றைய தினம் அவருக்கு கிடைச்சி அடுத்த நாள் இவரை கைது பண்ணக்கூடிய நிலையில் இருந்ததாக சொல்வார்கள். அடுத்த நாளே இவரை அரெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தாங்களாம். முதல் நாள் தான் முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறார். அடுத்த நாள் செல்கிறார். யார் இவரிடம் பேசினாரோ அவரே சொல்கிறார், உங்க மேலே எந்த குற்றமும் இல்லை, நீங்க நிரபராதின்னு தெரிஞ்சு போச்சு, உங்களை நாங்கள் விடுவிச்சிட்டோம் அப்படின்னு அவரை ரிலீவ் பண்றாங்களாம். பாம்பன் சுவாமிகள் பதிவு செய்திருக்கார். அதாவது கடவுளை நம்பினா கடவுளுக்கு நாம் எல்லா விதத்திலும் உதவிகரமாக இருந்து இறைவனுடைய திருச்சேவைகளை நாம் செய்தால் நமக்கு எல்லாமும் கிடைக்கும். அதாவது இறைவன் கிட்ட மட்டும் நாம் அர்ப்பணிப்பதற்கு என்ன இருக்குன்னு பார்க்கணும். இப்போ கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், நம்மளாம் என்ன வாங்கிட்டு போகிறோம்? ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போகிறோம், ஒரு பழம் வாங்கிட்டு போகிறோம், ஒரு பூ வாங்கிட்டு போகிறோம், அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொண்டு போகிறோம். ஆனால் நம்ம உண்மையிலே கடவுள்கிட்ட என்ன கொடுக்கணும்? நம்மளோட மனசை கொடுக்கணும். கடவுளிடம் நமது மனதை கொடுக்க வேண்டும். என்ன பண்ணுறோம்? இன்னும் கொஞ்சம் மேலே போய் முடி காணிக்கைங்கிறோம். என்னோட உடம்புல இருக்கக்கூடிய முடியை உனக்கு நான் காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். என்னைக்கான ஏதான ஒரு கோவிலுக்கு நம்ம போகிற போது நான் அணிந்திருக்கின்ற மோதிரத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நான் போட்டுருக்கிற செயினை உங்ககிட்ட கொடுக்குறேன். நம்மள எத்தனை பேர் சொல்லுவாங்க?
நம்மளை எத்தனை பேர் சொல்லுவாங்க கடவுள்கிட்ட? கிடையாது இல்லையா? நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்த்தோம். அவனுடைய அப்பா ஜெகவீர பாண்டியன்னு பேர், திக்கு விஜயதுரைன்னு பேர். அவருடைய அப்பா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அப்பா. கட்டபொம்மனுக்கு இருந்த பக்தியை பற்றி நம்ம பார்த்தோம். எந்த அளவுக்கு கட்டபொம்மனுக்கு பக்தி இருந்து திருச்செந்தூருக்கு எந்த அளவுக்கு அவன் சேவை செய்திருக்கிறான், எந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமானை கொண்டாடி இருக்கிறான், நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். கட்டபொம்மனுடைய தகப்பனாரும் தாயாரும் ஒரு நாள் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு செல்கிறார்கள். அந்த கோவிலில் ரெண்டு பேரும் தம்பதி சமேதராக நின்று கொண்டு அந்த முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடவுளுக்கு முன்னால் நாம் நின்று கொண்டிருக்கிற போது, கடவுளை வணங்கி கொண்டிருக்கிற போது நமது மனம் எப்படி காணப்பட வேண்டும் அப்படின்னா, எந்த விதமான நிச்சலனமும் இல்லாமல், எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல், இறைவனே நீயே கதி என்கிற எண்ணத்தோடு கடவுளின் முன்னால் நாம் காணப்பட வேண்டும். இப்போ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்மளோட கஷ்டத்தெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு நாளைக்கு என்ன கஷ்டம், நாளைக்கு இஎம்ஐ கட்டணும், நாளைக்கு அங்கே அவனுக்கு பணம் கொடுக்கணும், இதெல்லாம் கோவிலுக்குள்ளே உட்காந்து நினைக்கக்கூடாது. கடவுளுடைய திருச்சன்னதிக்குள் நாம் நுழைந்து விட்டால் அனைத்தையும் மறந்து விட வேண்டும். அதனால தான் கோவிலில் பலிபீடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கோவிலுக்கு போகிறீங்க, செருப்பை கட்டி போடுறீங்க, காலை கழுவுறீங்க. கோவிலுக்குள்ளே போனோன்னா பலிபீடம் முதலில் காணப்படுகிறது. அந்த பலிபீடத்திலே நமக்குள் இருக்கக்கூடிய காம குரோத எண்ணங்களை பலி கொடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் அங்கே கொடுத்துடணும். கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகணும். அப்போ தான் நம்ம மனசு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ தான் கடவுளை வணங்க முடியும் இல்லையா? அப்படி தான் போகணும் கோவிலுக்கு. சாமிகிட்ட போயிட்டு நம்ம கஷ்டம், நம்மளோட துயரம் இதெல்லாம் நினைக்கவே கூடாது. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, வீரபாண்டி கட்டபொம்மனுடைய அப்பாவும் அம்மாவும் நிற்கிறாங்க ரெண்டு பேரும். திடீர்னு என்ன பண்ணுறாராம் கட்டபொம்மனுடைய அப்பா தன்னுடைய உடம்புல இருக்கிற அத்தனை நகைகளையும் கழற்றி முருகப்பெருமான் காலடியில் போடுகிறார். அப்படியே கோவிலில் போடுறார். என்னென்ன போட்டுருக்காரோ, மோதிரம், கழுத்தில் செயின், காப்பு எல்லாவற்றையும் போடுகிறார். யாருக்கான மனசு வருமா? இவர் போடுறார். இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கா இல்லையா, யாரு? அவருடைய மனைவி, கட்டபொம்மனுடைய தாயார். ஒரு பெண்ணுன்னா என்ன நினைக்கணும்? ஐயோ என்ன எல்லா தங்கத்தையும் எடுத்து போட்டுட்டாருங்க அப்படின்னு தோணும் இல்லையா ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு. ஆனால் கட்டபொம்மனுடைய தாயார் அடுத்து என்ன பண்ணுறாராம், தனது கணவன் போட்டு விட்டாருன்னு தான் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் அத்தனையும் கழற்றி இந்த முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம் செய்கிறார். ரெண்டு பேரும் இருக்கிற நகைகளை கணவனும் மனைவியும் அணிந்து கொண்டிருக்கிற அத்தனை நகைகளையும் ஒரு க்ஷண நேரத்தில் கழற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் அந்த முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம் செய்தாயிற்று.
அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருமே சிவாச்சாரியார்களும் அதிகாரிகளும் இவர்கள் கொடுத்த காணிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பிரசாதங்கள் கொடுத்து அனுப்புகிறார்கள். ரெண்டு பேரும் அரண்மனைக்கு வந்துட்டாங்க. அரண்மனைக்கு வந்தாச்சு. நினச்சி பாருங்களேன், நம்ம அவ்வளோ இதையும் அள்ளி போட்டுட்டோமே அப்படின்னு நம்மெல்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா வர்ற வழி முழுக்க நம்ம புலம்பிகிட்டே வருவோம். ஐயோ, ஏதோ ஒரு வேகத்தில் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டோமே, அந்த ரெண்டு மோதிரத்தை மட்டுமாவது போட்டிருக்கலாம், இந்த செயினை வச்சுருக்கலாம், இந்த காப்பை வச்சுருக்கலாம், நமக்கெல்லாம் தோணும். அவ்வளோ சட்டுன்னு நமக்கெல்லாம் மனசு வராது. அந்த மனசு யாருக்கு இருக்கோ அவர்களைத்தான் கடவுள் ஆட்கொள்வான். எனது பொருள் அத்தனையும் என்னுடையது அல்ல, உன்னுடையது என்பதுதான் சரணாகதி. சரணாகதின்னு சொல்கிறோமே, கடவுளை சரணாகதி அடையணும்னு சொல்கிறோமே, நம்ம காசு பொருள் லாக்கரில் எல்லாத்தையும் வச்சுட்டு நான் கடவுளை சரணாகதி அடைஞ்சிட்டேன், கடவுளை சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா அது சரணாகதி அல்ல. என்னுடைய உடைமைகள், என்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் உன்னுடையது என்று சொல்லக்கூடியதுதான் சரணாகதி. கட்டபொம்மனுடைய அப்பாவும் அம்மாவும் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சரணாகதி அடைந்தவர்கள். அதனால தான் எல்லாத்தையும் அங்கே கொடுத்தாச்சு, கொஞ்சம் கூட யோசிக்கலை. அவன்தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறான். அந்த முருகப்பெருமான் தான் காலம் முழுக்க நம்மை காப்பாற்றுகிறான். நமது சொத்துக்கள் அத்தனையும், நாம் சம்பாதித்தவை அத்தனையும் அந்த முருகப்பெருமான் காலடியில் அர்ப்பணிப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படிதான் பேசிட்டு இருக்கான். அரண்மனைக்கு வந்தாச்சு. என்னத்தான் இருந்தாலும் ஒரு ஆண் கழுத்தில் நகை இல்லை, ஒரு ஆண் கையில் மோதிரம் இல்லை, விரலில் மோதிரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சகிச்சுக்கலாம். ஆனால் ஒரு லேடி, ஒரு பெண், ஒரு பெண் கழுத்தில் ஆபரணங்கள் இல்லை, காதில் இல்லை, கையில் விரல்ல இல்லை, கையில் வளையல்கள் இல்லை அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ ஆரம்பத்திலேருந்து நமக்கு இல்லைன்னா வேற, நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா பரவாயில்ல, தெரியாது, வித்தியாசம் தெரியாது. வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கிராமங்களில் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிம்பாங்க. ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்திருப்பாங்க. அவர்கள் வாழ்கிற மோசமான வாழ்க்கையினால எல்லாவற்றையும் இழந்திருப்பார்கள். அதாவது தவறான கண்ணோட்டத்தோடு தவறான செயல்பாடுகளோடு வாழ்ந்தவர்கள் எல்லாவற்றையும் இழந்திருப்பார்கள். அதை வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வாழ்ந்து கெட்டதில்லை. இந்த அம்மா வாழுகின்ற போது அத்தனையையும் யாருக்கு? முருகப்பெருமானுக்கு சந்தோஷத்தோடு அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள், கணவனும் மனைவியும்.
அப்பா பார்க்குறார், கட்டபொம்மனோட அப்பா தன்னோட மனைவியை பார்க்குறார். ஆழா, எல்லாமே இல்லையே, இந்த பெண்மணி எல்லாவற்றையும் கழட்டி கொடுத்துட்டாளே, நாம் கொடுத்ததை பார்த்து இவளும் கொடுத்துட்டாளே அப்படின்னு அவர் நினச்சி ஒரு பொற்கொள்ளரை வரவழைச்சு ஒரு பதக்கம், கழுத்தில் மாட்டிக்கிற செயினில் ஒரு பதக்கம்னு சொல்லுவாங்க, ஒரு பதக்கம் தயார் செய்ய சொல்கிறார் ஒரு பொற்கொள்ளர்கிட்ட. அவரும் என்ன பண்ணுறார், இந்த அம்மாவுக்கு கட்டபொம்மனுடைய தாயாருக்கு ஒரு பதக்கம் ஒன்று தயார் செய்கிறார். ஒரு சில நாட்களில் தயார் செய்து முடிச்சுட்டு அந்த பதக்கத்தை கொண்டு வர்றார். இவர் அவற்றை கொடுக்குறார். அம்மா, நீ எல்லாத்தையும் முருகனுக்கு கொடுத்துட்டியே, இந்த பதக்கம் நீ இதை போட்டுக்கோமா, கழுத்தில் நல்ல நல்லா இருக்குமா அப்படின்னு தன்னோட மனைவிட்ட கொடுக்குறார். மனைவி வாங்கி பூஜை ரூமில் வைக்கிற, அப்புறம் போட்டுக்கலாம், நாள் பார்த்து போட்டுக்கலாம், பூஜை ரூமில் வைக்கிறாங்களா அந்த அம்மா. அன்னைக்கு ராத்திரி கட்டபொம்மனுடைய தந்தையார் கனவுல முருகப்பெருமான் வந்து அந்த பதக்கம் பண்ணி வச்சிருக்கியே அதையும் எனக்கு கொடு அப்படின்னு முருகன் கேட்கிறானா. இவர் கனவுல கேட்கிறார், என்ன முருகா ரொம்ப ரொம்ப அல்பமாக இருக்க கேட்கிறார், எல்லாத்தையும் கேட்கறியே, எல்லாம் நீ எல்லாம் வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு முருகன்கிட்ட கேட்கிறாராம் கட்டபொம்மனுடைய தந்தையார். இப்போ முருகன் சொல்கிறானா, எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம், என் பொண்டாட்டி குறத்தி தான் கேட்குறா. யாரு? வள்ளி. வள்ளி கேட்கிறாள் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் தம்பதி சமேதராக திருச்செந்தூர் சென்று அந்த பதக்கத்தையும் முருகனுக்கு அர்ப்பணிக்கிறார். யாருக்கு இந்த மனசு வரும்? நல்ல மனம் நமக்கு வாய்த்தால் இறைவன் நம்முடன் இருப்பான். நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.